உயிர் பிரிகிற நேரம் என்னமோ அல்லாஹ் அவனோட இறக்கப்பட்டு கலிமாவை சொல்லிட்டார். அந்த ஒரு வினாடியுடைய பெறுமதி என்ன தெரியுமா? நெடூடி காலம் சொர்க்கவாதி. இதுதான் நேரத்துடைய பொறுமதி. நேரம் பொறுமதியானது சகோதரர்களே. வல் ஆஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சும்மா சத்தியம் செய்ய மாட்டானே குர்ஆன்ல. நேரம் கொடுக்கல. உலமாக்கள் சொல்லுவாங்களாம், பேசிக்கொண்டிருந்தா பணத்தை தாரோம், நேரத்தை தரையில. நேரத்தை தர முடியாது. நேரம் பொறுமதியானது சகோதரர்களே. சென்ற ஆண்டை விடுங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டுடைய ஒவ்வொரு நாளும் பிரயோஜனமாகிட்டா தஹஜ்ஜத்துக்கு எழும்பி யோசிங்க. ஒவ்வொரு ஆயத்தை அவங்களுக்கு சொல்லலாம். பொறுமதியான நேரம் இருக்குது. அதுல மிக பொறுமதியான நேரம் என்ன தெரியுமா? தஹஜ்ஜுத். அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்றான், وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ. நபியே தஹஜ்ஜத்ல எழும்புங்க. அல்லாஹ் பொறுமதி இல்லை அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்க மாட்டானே. நபிக்கு சொன்னா, நபியே தஹஜ்ஜுத் எழும்புங்க. அப்ப தஹஜ்ஜுத்ல தூங்குறது பொறுமதியா, தொழுகிறது பொறுமதியா? நீங்க யோசி. ரெண்டாவது பொறுமதியான நேரம் என்ன தெரியுமா? ஃபஜ்ர். அல்லாஹ் குர்ஆன்ல வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. வல் ஃபஜ்ர் குர்ஆன்ல இருக்குதா இல்லையா? ஏன் இந்த ஃபஜ்ர் நேரம் எவ்வளோ பொறுமதி என்றால், இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் நேரம் மலக்குகள் இறங்குறாங்க. ஃபஜ்ர் நேரம், இந்த ஃபஜ்ர் நேரம் மூன்று அமல் இருக்குது, ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டியது. முதலாவது என்ன? ஃபஜ்ர் நேரம் குர்ஆன் ஓதும். ரெண்டாவது அமல் என்ன? ஃபஜ்ருடைய சுன்னத்திற்கு 2 ரக்காத். நீங்க பார்த்திருப்பீங்களே, எங்கட பள்ளி எல்லாம் ஃபர்லு தொழுதாலும் அது தொழுதுட்டு இருப்பாங்க வந்து. ஏன்னா அந்த அளவு முக்கியத்துவமா படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு அப்படி முக்கியம் இல்லை, நாங்க தொழுதுட்டு தொழ வேண்டியதுதான். ஏண்டா அந்த ஃபஜ்ருடைய சுன்னத் 2 ரக்காத் தொழுதால் ஹைரும் மின துன்யா வ மா ஃபீஹா, அன்றைக்கு முழு உலகமும் உங்களோட கைவசம் வந்துட்டு. ஃபஜ்ருடைய சுன்னத்து. மூணாவது அமல் ஃபஜ்ருடைய தொழுகை. நாலாவது அமல் அந்த ஃபஜ்ர் தொழுதத்திலிருந்து சகோதரர்களே பொறுமதியான நேரங்கள் சூரியன் உதிக்கும் வரைக்கும் தொழுதிடத்துல இருக்கும்.
சூரியன் உதயமாகிற வரைக்கும் எவ்விடத்துல? தொழுத இடத்திலே இருக்க, உசும்பக்கூடாது. சூரியன் உதித்ததோடு என்ன செய்யணும்? எழும்பி ரெண்டு ரக்கா தொழணும். ரெண்டு ரக்கா தொழுவமா இருந்த நன்மை என்ன தெரியுமா? ஹஜ் தாம்மா, பூர்த்தியான ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும். எவ்வளவு நேரம் பொறுமதி? ஒரு ஹஜ்ஜி செய்யறதுக்கு $20,000. எவ்வளவு கஷ்டம்.